அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Bala Saravanan அப்படிங்கிற பேருடைய எங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்போட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Bala Saravanan என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் நிறைய வரும். மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, மனசு நிம்மதியே இருக்காது, எப்போதும் மனசு நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தையெல்லாம் விலக்கி வச்சிருப்பார். எட்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, என்ன வியாதி வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா, புனித கோவில் யாத்திரை பயணம், மாலை போட்டு போகிறது அப்படின்னு சும்மா வாட்டினாலும் கால் கால்நடையாக வந்து கோவிலுக்கு போகிறதுன்னு அடிக்கடி செல்வீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, ஆசிலேஷன் மைண்டாகவே இருக்கும். நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. பதிமூணாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினாலாவது பாயிண்ட்டு, காதலால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, பேச்சில் உள்கூத்து வச்சு பேசுறது அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபதாவது பாயிண்ட்டு, நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சு வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, குடல்ல இருக்க பிரச்சனை, ஹெர்னியா ப்ராப்ளம் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண் வந்து மூச்சு திணறி இறந்துருக்காங்க, அவங்களுடைய சாபம் இருக்குது. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்து மேலே செய்வனை இருக்குதுங்க. இந்த செய்வனைங்கிறது இப்போ எவன் செய்வான், என்ன எனக்கா செஞ்சுருக்காமலாம் ஆயிரத்தெட்டு தலவை யோசிக்க வேண்டாம். இது உங்கள் தாத்தா காலத்தில் வந்தது. ஒரு நல்வினைகளோ தீய வினைகளோ மூவேலா இருபத்தி ஏழு ஜென்மம் வரையும் தொடரும் அப்படிம்பாங்க. இன்றைக்கி அவன் அவன் தாத்தா காலத்தில் என்ன நடந்ததுனே தெரியாமல் இருக்கான். அதனால் இது தாத்தா காலத்தில் வந்ததுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்டுறேன். கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் வளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது, அதே மாதிரி நைட் சரியாக தூக்கம் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, அவங்க கூட பிறந்தவங்களுக்கு, யாராவது ஒருத்தங்களுக்கு இந்த சிம்டம்ஸு ஒன்றோ ரெண்டோ அல்லது பலவோ கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா லோக்கலில் அவங்கள வச்சு நீங்கள் தாராளமாக நிவ நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செஞ்சால் தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் இது வரைக்கும் எதுவுமே திருப்தி இருக்காது. அம் இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் பாலசரவணன் என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.